Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நம்முடைய சித்தர்கள் எப்படி உணவை சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது உணவுகளை எப்படி சாப்பிட்றது, எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிற ஒரு முறை. இதை பற்றி நம்முடைய தேரையர் பதார்த்த குண சிந்தாமணி என்ற நூலில் அற்புதமாக எழுதியிருக்கிறார். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் 1, நமது முன்னோர்கள் வந்து சுவையினை, ஃபஸ்ட்டு சுவை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இனிப்பு, புளிப்பு, உரைப்பு, துவர்ப்பு, கசப்பு, உவர்ப்பு அப்படின்னு ஆறாக பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த சுவையை பொருட்களை எந்த வித, அதாவது பர்சன்டேஜில் தேவையான விஷயம் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ தான் உடம்புல தாதுக்கள் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சுவையின் மூலயமா நாக்கு உணரும் போது நம்முடைய குடலில் உள்ள சுரப்பிகள் தூண்டப்பட்டு ஜீரணமாகிறதுக்கு தேவையான பல நீர்மங்கள் வந்து உடலில் உருவாக்கப்படுகிறது, சுரக்கப்படுகிறது. அதனால் நாள்தோறும் நம்முடைய உணவில் அறுசுவை உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி தேரையர் இதை வந்து தெளிவுபடுத்துகிறார். அப்போ உணவுகளை எந்த வரிசையில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக நூலில் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம தேரையர் அந்த ஒரு பாடல் என்ன சொல்றாருன்னா, ஆதி யுனிப்பு நாடு வாம்பிரணி ருப்புடுசா காதியுரைப்பா லந்தீர்க் கோதியுருவார் பாந்தியுப் பூரியுகா யாதிவகை சேருணவை மாந்ததீக கத்தையுருவாய் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படின்னா என்னன்னா, முதல்ல நாம் என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நம்பர் 1, இனிப்பு சுவையுடைய பொருளை முதல்ல சாப்பிடணும். அடுத்து புளிப்பை சாப்பிடணும். அதுக்கு பிறகு நீருப்பு சுவையுடைய பொருளை சாப்பிடணும். அதுக்கப்புறம் கீரை முதலான வகைகளை சாப்பிடணும். அப்புறம் கார சுவையுடைய பொருட்களை சாப்பிடணும், உணவுப் பொருட்களை சாப்பிடணும். முடிவு கடைசியாக தான் துவர்ப்பு பொருட்களையும் தயிர், ஊறுகாய் என்ற வரிசையில் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா நாம் உடல் சுகமாக இருக்கும். ஒரு கேள்வி, அப்போ உணவை எவ்வளோ எடுத்துக்கணும்? இப்போ சுவையை சொல்லிட்டாரு, உணவை எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு ஒரு சரியான பாடலை தேரையர் சொல்றார். என்னன்னா, முக்கால் உணவின்றி ஏத்தேகி கட்கு முழு உணவழி லக்கார் ரணவண்ண சாகாதி கூடி எறையதிர்பால் சிக்கா வமுதும்பு தக்கிரங் காலுண்டி சேடம் வெளி வைக்கா விடிலுண்டி வேகா தனலும் வலியு மின்றே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படின்னா என்னன்னா, சின்ன வயசுல இருக்கவங்களும் பெரியவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஒரே வழி, நோயாளியாக இருந்தாலும் சரி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் முக்கா வயிறு சாப்பிடுங்க, முக்காக்கு மேலே சாப்பிடாதீங்க, உணவை எடுத்துக்கொள்ள கூடாதுன்னு சொல்கிறார். சோறு, பலகாரம், பதார்த்தம் அரை வயிறு இருக்கட்டும், அதுக்கு பிறகு பால், மோர், நீர், அது ஒரு கால் வயிறு, அதோட முடிஞ்சிடணும். அதுக்கு மேலே நம்ம சாப்பிடக்கூடாது. முழு வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். முழு வயிறு சாப்பிட்றதுனால உடலில் ஜீரணிக்காது, வாயுவும் உள்ளுக்குள்ளே சஞ்சரிக்காது, அதனால் நமக்கு உணவு செரிமானம் ஆகாது, அதனால் பல நோய்கள் நம்ம உடம்புல ஏற்படும். அது மட்டும் சொல்லாமல் சாப்பிடும்போது உன் மனம் சாப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். இப்போ சில பேர் சாப்பிடும்போது பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க, சில பேர் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. நம்ம வந்துட்டோம், அந்த மாதிரி வளர்ந்துட்டோன்றதுனால அப்படி தான் நம்ம சாப்பிட்றது. உங்களை சுற்றி எது இருந்தாலும் சரி, தேரையர் சொல்கிறாரு, உன் மனம் சாப்பாட்டில் இருக்கணும், அவ்வளோதான். நீ எங்கே வேணா பாரு, எதை வேணா பாரு, அது ஒரு ப்ராக்டிஸாக கூட மாறிட்டா அது உன் விருப்பம். உன் மனம் முழுக்க முழுக்க உன்னுடைய உணவு மேலே ஒரு 99% அதிலையாவது வை. 1% நீ சுற்றி சுற்றி பேசி ஏதாவது பண்ணிக்கோ, ஆனால் 99% உன்னுடைய மனம் முழுக்க உன்னுடைய உணவில் முழுசாக இருந்தாதான் நீ சாப்பிட்ற உணவு உனக்குள் சரியாக ஜீரணமாகி உடலுக்கு என்னென்ன தேவைகள் எப்படி எப்படிலாம் போய் சேரணுமோ அதெல்லாம் சரியாக போய் சேரும் அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்துகிறாரு. அதனால் உணவை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தெளிவாக நம்முடைய சித்தர்கள் இப்படி தான் அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்காதீங்க, சாப்பிடும் போதும் தண்ணி குடிக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம், அரை மணி நேரம் 20 நிமிஷம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உணவை சாப்பிட்டு முடித்துட்டு 20 அல்லது அரை மணி நேரம் கழித்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க குடிக்க ஜீரண சக்தி உடம்புல அதிகமாகும். சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கும் போது உடலில் ஜீரணம் ஆகிறது குறையும். இதை நம்முடைய தேரையர் சித்தர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இதை தான் நம்முடைய அதாவது தமிழர்கள், நம்முடைய முன்னோர்கள் இதை தான் செய்தாங்க. இதை பற்றி நான் Adhi Tamilan healthy life ஸ்டைல்னு சொல்லி ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும் கூட. நம்முடைய ஆதி தமிழர்கள் இப்படிப்பட்ட உணவு முறைகளை இப்படி தான் அவங்க சாப்பிட்டாங்க. ஆனால் நாம் இப்படி சாப்பிட்றோமா அப்படி ஒரு கேள்வி. பதில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நானும் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நம்ம மறக்காமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த பதிவு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உணவை எத்தனை சாப்பிடணும், அதை எப்போ சாப்பிடணும்னு ஒரு முறையை வைத்திருக்கிறாரு. நம்ம தப்பு தப்பாக உணவை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வியாதிகள் ஏற்படுமா? தப்பு தப்பாக உணவுகளை மாற்றி சாப்பிடும் போது நிறைய பிரச்சனைகளை உருவாகுமா? அதெல்லாம் என்னென்னு சொல்லி அடுத்த பதிவில் தேரையரை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இனி வரப்போகிற பதிவு என்னென்னா, எந்த உணவு சாப்பிடணும். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இந்த உணவு அந்த உணவு அப்படின்னு ஒரு கேள்விகள். தாமச உணவுனா என்ன, அந்த ராஜ உணவுனா என்ன, சாத்விக உணவுனா என்ன, அது என்னென்ன பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி அடுத்த பதிவில் நம்ம தேரையர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் நம்முடைய பழந்தமிழர்கள் பயன்படுத்தின ஒரு முறை. அதை தான் நாம் பயன்படுத்த போகிறோம். பயன்படுத்த போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து செய்வோம். உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். இதெல்லாம் நம்முடைய பழந்தமிழர்கள் பயன்படுத்தின ஒரு முறை. அடுத்த பதிவில் எந்த நேரத்தில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு டைமை கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபாலோ பண்ணலாம். நன்றி. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ வரும். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.